விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த ஊக்க மருந்து என்பது அல்லது சட்டவிரோதமாக பாவிக்கப்படுகின்ற இந்த ட்ரக்ஸ் என்பது உண்மையிலேயே அது உலக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இலங்கையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, உண்மையிலேயே அது பாதகமான ஒரு செயற்பாடாகும். அப்ப இந்த பாதகமான செயற்பாடு ஏன் மனிதர்களுடைய எண்ணங்களில் தோன்றுகிறது? நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை, யுவதிகளை, விளையாட்டு வீரர்களை அதாவது சுயநலத்தை நோக்கி சுயநல செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட வைக்கின்ற ஒரு சமூக கட்டமைப்பே நமக்கு இருந்தது. இன்றைக்கு ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி எங்களுடைய இலங்கை விளையாட்டுத்துறை நகரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு. அதனால் தான் எங்களுடைய எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைக்கு நான் நினைக்கின்றேன் அவர் அமைச்சு பதவி ஏற்றதில் இருந்து கூடுதலாக சென்றிருப்பார். யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் என்றே கூடுதலாக சென்றிருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்கே உரிய தனித்துவமான சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பது, அப்ப அந்த அமைப்பதற்கான நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாகியிருக்கிறது. தமிழர்களுக்காக முதலை கண்ணீர் வடிப்பது என்ற ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகளும் கூட இந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இவ்வாறு சிந்திக்கவில்லை. யாழ்ப்பாணத்திற்கே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று வரப்போகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த மைதானம் எங்களுடைய ஆட்சி முடிவதற்கு முன்பு, இந்த ஐந்து வருடங்கள் முடிவதற்கு முன்னர் நிச்சயமாக அங்கு ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியும் கூட இடம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் கூட எங்களுடைய விளையாட்டு துறை அமைச்சர் செயற்படுகிறார். ஒன்று, உள்ளக இன்டோர் பிளே கிரவுண்ட் அல்லது ஸ்டேடியம் அமைப்பதற்கான நடவடிக்கை இன்றைக்கு செம்மணி பிரதேசத்தில் இன்றைக்கு காணிகள் இன காணப்பட்டிருக்கின்றது. அதாவது சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு மாத்திரமல்ல, பயிற்சி நிலையமும் கூட ஆரம்பிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். யாழ்ப்பாணம் என்பது இன்றைக்கு உதைப்பண்டா பந்தாட்டத்தில் கொடிகட்டி பறக்கின்ற பிரதேசமாகும். அதாவது உலக தரம் வாய்ந்த விளையாட்டு வீரர்கள் இருக்கின்றார்கள்.
ගරු අමාත්‍යතුමනි, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි.
ஆனால் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அதற்கான தளம் ஒன்று இல்லை. அந்த களத்தினை உருவாக்கி எதிர்வரும் காலங்களை நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுடைய விளையாட்டு அமைச்சருடைய செயற்பாடாக இருப்பது அங்கிருக்கின்ற கிரிக்கெட் விளையாட்டையும் அதிகரிப்பதற்கும் கிரிக்கெட் விளையாட்டில் முன்னேற்றம் அடைகின்ற தரமான தரமான விளையாட்டு வீரர்களை இனம் கண்டு கொண்டு அவர்களை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தி வைப்பதற்கும், அதை போன்று உதைப்பந்தாட்ட துறையில் முன்னணியில் திகழ்கின்றது அந்த உதைப்பந்தாட்ட துறையும் கூட சர்வதேச தரத்திற்கும் சர்வதேச விளையாட்டு போட்டிகளிலும் கூட கலந்து கொள்ளுகின்ற ஒரு களத்தை அமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இப்போது எடுக்கப்படுகிறது. இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்னமும் அந்த பழைய குருடி கதவை துருடி என்று கொண்டு கொண்டு பழைய புராணங்களை பாடுகின்ற பழைய புராணங்களையே பாடுகின்ற எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பது இன்னும் இனவாத கட்சி அல்லது சிங்களவருக்கு ஆதரவான கட்சி அல்லது சிங்கள அரசாங்கம் என்கின்ற தோரணையில் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பாவித்தனமான நடவடிக்கை எடுக்கின்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, அதை கொண்டு சஜித் கனியை பற்றி பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போலியான பிரச்சாரங்களை, போலியான கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றார்கள்.